பொம்மை சிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ராணி மாட்டுக்கும் மொட்டை மாடியில் வந்து நிற்கிறாங்க. அந்த மீன் வந்து யோசிச்சுட்டே இருக்கு. ராணி, நான் இப்போ இந்த மாதிரி நிலமையில இருக்கனால நான் பேசுகிறதெல்லாம் உனக்கு கேட்க மாட்டேதே. இப்போ நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு தெரியலையே ராணி, எனக்கே ரொம்ப பயமாக இருக்குது. அந்த லாரா உன்னை மாட்டி விடணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து நம்ம மலர்வழி வந்து ரூமை வந்து திறக்கிறாங்க, தாத்தாவோட ரூமை. உடனே அவங்க வந்து பத்மநாபன் ரூமுக்கு வந்து வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. நம்ம தாத்தாவும் பாட்டியும் ஒரு பக்கம், தர்ஷினி யதார்த்தமாக வந்து ரூம் கதவை வந்து திறக்கிறாங்க, பத்மநாபன் ரூம் கதவை. அப்போன்னு பார்த்து அந்த இடத்துல நம்ம இச்சாதாயினி வந்து ராணி உருவத்தில் அப்படியே வந்து நம்ம பத்மநாபன் வந்து அமுச்சு வைக்கலான்னு சும்மா வந்து ட்ராமா வந்து க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ட்ராமா வந்து க்ரியேட் பண்ணுறப்ப தர்ஷினி வந்து பார்த்துட்றாங்க, இந்த லாரா கையில் வந்து அந்த ஸ்மார்ட் வாட்ச் வந்து இல்லை. அதை வந்து நம்ம தர்ஷினி வந்து நல்லாவே நோட் பண்ணுறாங்க. எதனால அவங்க நோட் பண்ணுறாங்கன்னா, ரெண்டு கையும் பிடிச்சி பிளாக் பண்ணி அப்படியே ராணியை பிடிச்சி தள்ளி தள்ளி விடுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல இச்சாதாகினி. அவங்க வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. நம்ம தர்ஷினியும் வாங்க யாரும் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லும்போது தாத்தா நம்ம அஞ்சலி பாட்டி எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இது மாதிரி ஒரு சூழ்நிலை ராணியை பார்த்தோன்னா அவங்களுக்கே ஒன்றும் புரியல. எல்லாரும் வந்து பிடிச்சி தடுத்துக்கிட்டு இருக்காங்க. மலர்விழி வந்து சித்தார்த் ரூம் கதவை வந்து திறந்து விட்றாங்க. கீழே வந்து என்ன பத்மநாபன் ரூம் பக்கம் வந்து சவுண்டு வந்து கேட்குது, என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வந்து கீழே வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம இச்சாதாங்கினி. என்னடா அது எல்லாரும் இங்கே வந்துட்டாங்கன்னா நம்ம பிரச்சனையாகி மாட்டிப்போம்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு குடு குடுன்னு எஸ்கேப் ஆயிடுறாங்க. சித்தார்த் வரப்போ நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. நிச்சயம் ராணி இது மாதிரி பண்ணியிருப்பான்னு நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருக்கப்ப ராணி வந்து மொட்டை மாடியில் வந்து திங்க் பண்ணுறாங்க. ஏன்னா அது நம்மளை சுற்றி பெரிய சதி வரையே நடந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் இதுலேருந்து நம்ம எப்படி வெளில வர போகிறோம்னு சுத்தமாக புரியலங்கிற மாதிரி தான் தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க நம்ம ராணி. அப்படியே கேஷுவலாக வந்து கீழே வராங்க சித்தார்த் ரூம்குள்ளே. ராணி நீ மாட்டிக்கிட்டே ராணி, அவள் உன்னை சிக்க வச்சுட்டா, இதுலேருந்து நீ எப்படி வெளியில் வர போகிறேன்னு எனக்கு சுத்தமாக வந்து தெரியல ராணிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன செய்யணும் எது செய்யணும் தெரியாமல் வந்து என்னது கீழே வந்து ஒரே சத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு ராணி மாட்டு கீழே இறங்கி கொடுக்குன்னு வராங்க. வந்து பார்த்தா எல்லாரும் மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு ஓரமாக வைக்கிறாங்க ராணியை பார்த்தோன்னே. அந்த இடத்துல என்ன சொல்கிறீங்க, ஏன் என்ன ஆச்சு, பத்மநாபனுக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது லாரா வந்து போகிறாங்க. அதாவது நம்ம இச்சாதாகினி வந்து சாவித்திரி ரூம்குள்ளேயும் மனோ ரூம்குள்ளேயும் போகிறாங்க. நான் வந்து என்ன செய்யணுமோ அது மாதிரி அவளை ஏமாற்றியாச்சு, சதி வேலை பின்னியாச்சு, நீங்கள் உள்ளே போய் பர்ஃபார்ம் பண்ணுற வேலையில் தான் இருக்குது, அவளுக்கு ஏதாவது ஒரு பட்டத்தை வந்து கட்டி விட்டுருங்கன்னொன்னே குடுக்குன்னு கீழே போகிறாங்க. நம்ம சாவித்திரி மனோ தமனா எல்லோரும் கீழே போயிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து இருக்காங்க. அந்த இடத்துல இந்த வீட்டில் என்ன நடக்குன்னு தெரியலையே, என்ன கீழே வந்து ஒரே சத்தமாக போச்சு அப்படின்னு சொல்லி சாவித்திரி வந்து கேட்டோன்னே அவங்களுக்கு ஒன்றுமே புரியல போல இருக்குது சாவித்திரிக்கு. ஏன்னா புரியாத மாதிரி நடிக்கிறாங்க. ஒரு பக்கம் அந்த இடத்துல தாத்தா வந்து எல்லாத்தையும் சொன்னோன்னே நான் இது மாதிரிலாம் பண்ணவே இல்லை, ராணியெல்லாம் இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம் வாய்ப்பு இல்லைன்னு சித்தார்த் வந்து ஆதரவு வந்து நிற்கிறாங்க. இருப்பினும் வந்து ராணி மேலே தான் எல்லாரும் சந்தேகப்பட்டுட்டு இருக்காங்க. எங்களாலேயும் நம்ப முடியலப்பா, ஆனால் ராணி தான்ப்பா இங்கே வந்து நின்னா, அவளுக்கு என்னமோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, ராணி ஒரு ரூமில் இருந்தாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லையே ஒரு ரூமில் இல்லை அப்படின்னு சொல்லி தான் அந்த இடத்துல வந்து சுற்றி இருக்கிறவங்களாம் பேசுகிறாங்க. ஏன்னா ராணி போல் இங்கே நான் பத்து பேராக இருக்காங்க. ஆமாம் ரூமில் வந்து ராணி வந்து இல்லை, நான் மொட்டை மாடியில் இருந்தேன், எனக்கு அங்கே கொஞ்சம் பிரச்சனையாச்சுன்னு கையில் கட்டியிருந்த வாட்ச் வந்து சொன்னிச்சா, அதனால தான் கீழே வந்து குடுக்குன்னு இறங்கி வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்திருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கு, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராணி. நான் அப்படி பண்ணவே இல்லை, இவங்க தான் ஏதாவது சதி திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. அண்ணி எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அந்த ராணி கையில் வந்து வாட்ச் வந்து இல்லவே இல்லை, தர்ஷினி என்ன இவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக வந்து யோசிக்கிறா, அப்படிலாம் யோசிச்சா நம்ம எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்னு அதிரடியாக மாதம் வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தர்ஷினி யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வந்து அப்போனா அந்த கையில் வந்து வாட்ச் இல்லைன்னா அது நான் இல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அப்புறமேட்டு கூட வாட்ச் வந்து கட்டிட்டு வந்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி நம்ம தமன்னாவும் சாவித்திரியும் அப்படியே டேக் டைவர்ஷன் பண்ணுறதுனால ஒட்டுமொத்த குடும்பமும் அந்த வாட்சை வந்து அப்படியே கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதை விட்டுட்டாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, ராணி பத்திரமா கூட்டிகிட்டு போப்பா, இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரியவே இல்லை. ஆமாம் இவளுக்கு அந்த பிரச்சனை இருக்குன்னு இச்சாதாயினி வந்து சொல்கிறாங்க. அந்த பட்டத்தை வந்து கட்டுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. இதை கண்டவொன்னே வந்து செமையாக வந்து கடுப்பாயி அவங்கள அடிக்கலான்னு போகிறாங்க. பார்த்தீங்களா இப்போயே வந்து இப்படி இருக்காளே எல்லாரும் முன்னாடியும், அவள் தனியாக இருந்தால் என்ன ஆகும், சித்தார்த் நீ தான்ப்பா உன் மனைவியை வந்து பத்திரமா பார்த்துக்கணும். மாமா நான் எதுவுமே பண்ணல மாமா, எனக்கு இந்த விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி போராடுறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. இருப்பினும் யார் என்ன சொல்கிறாலும் கேட்குற மாதிரியே தெரில. சித்தார்த் வந்து அவங்க ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. நீ பத்திரமா வந்து இங்கே இரு, நான் உன்னை நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பின்னாடி பெரிய சதி திட்டமே போட்டிருக்காங்க. இந்த வீட்டில் தர்ஷினி சொன்ன மாதிரி மாயாஜாலமும் மந்திரம் தந்திரமும் இருக்குது. ஆல்ரெடி அந்த மீனோட ஓனர் எங்கே இருக்காங்கன்னு தெரில. இப்போ என்றானா இது மாதிரி ஒரு பிரச்சனையை வந்து சமாளிக்கணும். இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறோம், நம்மளா இல்லை இச்சாதாயினியா, ரெண்டில் ஒன்று பார்த்துடலாம். நம்மள மாதிரி ஒரு உருவம் இருக்குன்னா நிச்சயம் பொம்மி அக்காவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குமே, அவங்க தடுத்திருப்பாங்களே, ஏன் அவங்களால வர முடியல? ராணி நான் இந்த ரூபத்தில் இருக்கனால உனக்கு உதவி செய்ய முடியல ராணி, நான் சொல்லிட்டு தான் இருக்கேன், ஆனால் உனக்கு நான் பேசுகிறது எதுவும் கேட்க மாட்டேது ராணி. அப்படி இருக்கும்போது நான் எப்படி சொல்லி உனக்கு புரிய வைக்க போகிறேன்னு எனக்கே தெரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மீன் ரூபத்தில் இருக்கிற பொம்மி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இவ்வளோ நாளாக வந்து ராணிக்கு ஆதரவாக இருந்ததே பொம்மி தான். அவங்க ஆவியாக இருந்த வரைக்கும் முன்கூட்டியே வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லுவாங்க. அது எல்லாம் சுவாரஸ்யமாக இருந்துச்சு. இப்போ அவங்க கை ஓங்கி இருக்கிற மாதிரி பொம்மியோட பவரே இல்லாமல் அவங்க மீன் தொட்டிக்குள்ளே இருந்து இருக்காங்க. ஒரு பக்கம் இது வந்து அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு ராணியை ஏதோ ஒரு பட்டத்தை கட்டி அவங்க முட்டாளாக்கணும். இதே மாதிரி தான் அடிக்கடி வந்து ஒவ்வொரு பிரச்சனையிலையும் வந்து ராணி வந்து மாட்டி விட போகிறாங்க போல இருக்கு. இதுதான் நம்ம தமன்னாவோட திட்டம். இந்த திட்டத்துலேருந்து நம்ம ராணி பிரில்லியண்ட்டாக அவங்களா தான் வெளியில் வர முடியும். எப்படி வெளில வர போகிறாங்கன்னு தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.